Hello friends, welcome to Laddu samayal. எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆயுத பூஜை ஸ்பெஷலாக ஒரு சுண்டலும் சர்க்கரை பொங்கலும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் பிரசாதத்துக்காக செய்கிறேன். அதுக்கு வந்து வெள்ளை சுண்டல் ஒரு 1/4 கிலோ எடுத்து 8 ஹவர்ஸ் நான் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எப்போ ஊற வச்சாலும் பகலோ நைட்டு 8 மணி நேரம் கம்பல்சரி ஊறணும். அப்போ தான் சாப்பிட்டா வேகும். ஊற வச்சு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சுண்டலுக்கு தேவையான அளவு கலந்து விட்டுக்கலாம். குக்கரை மூடி போட்டு ஒரு 6லேருந்து 7 விசில் சுண்டலை பொறுத்து 7 விசில் விட்டுக்கலாம். விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ சுண்டலை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பொங்கலுக்கு 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் பச்சரிசி 1 கப் 200 கிராம் அளவுக்கு. அதுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு அதே சைஸ் கப்பில் பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் நல்லா கழுவிட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ அரிசியை பருப்பையும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மொத்தம் 1.5 கப், 1 கப் அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு. அதுக்கு வந்து ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். பழைய அரிசி வந்து தண்ணி அதிகம் தேவைப்படும். புது அரிசி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. இது பழைய அரிசி, அதனால் வந்து நான் ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சமாக இதில் கல்லுப்பு சேர்த்திக்கலாம், இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக. அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அரிசியை பொறுத்த வரைக்கும் எப்படி பழசா புதுசான ஒரு 5 விசில் விட்டு எடுக்க போகிறேன். விசில் போட்டுடலாம். ஒரு அடுப்பில் சுண்டல் வேகுது, ஒரு அடுப்பில் பச்சரிசி வேகுது. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம், வேகட்டும். இப்போ பொங்கல் சுண்டல் ரெண்டுமே விசில் வந்துருச்சு. ஸ்டீம் ஆனதுக்கு நம்ம பொங்கலுக்கு பாகு காய்ச்சிக்கலாம். இது இறக்கிக்கலாம். 1.5 கப் மொத்தம், 1 கப் அரிசி, அரை கப் பாசிப்பருப்பு. நான் 2 கப் அளவுக்கு குண்டு வெல்லம் சேர்த்துறேன். கரைச்சி வடிகட்டிக்கலாம், கல் இருக்கும் அதனால். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதமெல்லாம் வேண்டாம், கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். கரையட்டும், வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, ஒரு வெல்லம் கூட இல்லை. இப்போ இதை நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். பொங்கலும் பாருங்கள் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம இந்த பாகை வடிகட்டிக்கலாம். பாகு நான் தனியாக பாத்திரத்தில் வடிகட்டிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னு. இப்போ நம்ம பாகு வந்து இதில் சேர்த்திக்கலாம். நல்லா கரைசல். பொங்கல் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் நேரத்துலேயும் அது கெட்டி ஆயிடும். அதனால கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். நான் 5 கப் தண்ணி வச்சேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் நேரத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக கெட்டி ஆகிடும். எவ்வளோ நீங்கள் தண்ணி ஊற்றினீங்கனாலும் கெட்டி ஆகிடும். கலந்து கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கட்டும். முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டி நம்ம இறக்கிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடிச்சு வச்சுட்டு அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்துக்கலாம்.
கலந்து வரட்டும் நல்லா. அதுக்குள்ளே முந்திரி திராட்சையை நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்தாச்சு. நான் ஒரு 15 முந்திரி 15 திராட்சை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யில் வறுத்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். அரிசி வேகும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ 2 டேபிள் மொத்தம் 3 ஊற்றிருக்கேன். ஆனால் நம்ம நெய் வந்து நம்முடைய ஆப்ஷன் தான். சர்க்கரை பொங்கலுக்கு நெய் நிறைய ஊற்றினா நல்லா தான் இருக்கும். நான் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். மொத்தமாக 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யை சேர்த்திருக்கேன். நீங்கள் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக வாசனைக்காக பச்சை கற்பூரம் கொஞ்சமாக பொடிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா வாசனையாக இருக்கும் பொங்கல். கலந்து இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான ஆயுத பூஜை ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. லிக்விடாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளேயே பொங்கல் நல்லா திக்காயிரும். ஆனால் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கி வச்சுட்டு சுண்டலை தாளிச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுண்டல் தாளிக்கிறதுக்கு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து பெருசாக ஒன்று போட்டுக்கோங்க, சின்னதாக வந்து 2 போட்டுக்கோங்க. அதோட காரத்துக்காக 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுண்டலில் உப்பு போட்டு வேக வச்சது, அதனால் வெங்காயத்துக்களவாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் மஞ்சள்தூள். சுண்டல் வேக வச்சு நான் போடலை, உப்பு மட்டும்தான் போட்டிருந்தேன். அது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சுண்டலை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ லாஸ்ட்டாக அதில் பொடியாக நறுக்குன்னா கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய அருமையான ஆயுத பூஜை பிரசாத சுண்டலும் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்க்க முடியாது இப்போல்லாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.